சரி, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, ஒரு வேளை நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை இனிமேல் தான் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னாலோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி தான் நம்ம சேனலோட 100th video. இது ஸ்பெஷலாக எதுக்காக மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ தான் என் ஹஸ்பண்ட் வேறு ஃபோன் பண்ணி இன்றைக்கி 100th video போடணும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு வேறு ஞாபகப்படுத்தி விட்டாங்க. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் ஜாலி ஆயிடுச்சு. சரி, எதனால் இது 100th video இதை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா, இப்போ பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து ஒரு மாதிரி ஸ்பெஷலான ஒரு சப்ஜெக்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்காக அப்படின்னா, இது வந்து எல்லா என்ன சொல்கிறது ஆண்களுக்குமே ஒரு ஸ்பெஷலான சப்ஜெக்ட்டுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை அவங்களுக்கு பெண் பிள்ளைகள் பிறந்திருந்தது அப்படின்னா அந்த சந்தோஷத்தை வந்து குழந்த பிறக்கிறதே ஒரு சந்தோஷம்தான். ஆனால் பெண் பிள்ளைகள்னு வரும்போது அது வந்து ரெட்டிப்பு சந்தோஷமாயிடும் அவங்களுக்கு. ஏன்னா நான் சிலரை வந்து கண் கூட பார்த்துருக்கேன், அந்த மாதிரி அவங்க எந்த அளவுக்கு ஹாப்பி ஆவாங்க. நார்மலாக ஒரு குழந்த பிறந்திருக்குன்றது அந்த சந்தோஷத்தை விட அவங்களுக்கு பொண்ணு பாப்பா பிறந்திருக்கு அப்படின்ற அந்த விஷயத்தை கேட்கும்போது அது ஒரு மாதிரி பயங்கர ஹைப் ஆயிடுறாங்கப்பா அந்த பசங்க. எதனாலன்னே எனக்கு தெரியல, அதை பார்க்கும்போது எனக்கு எக்ஸைட்டடாக இருந்தது. ஸோ அதை மென்ஷன் பண்ணி எழுதின ஒரு விஷயந்தான் இது. முதல்ல இதை படிச்சிடலாம். படிச்சுட்டு இதுக்கான என்ன அர்த்தம் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். என் வெள்ளை நிற வானவில்லின் வர்ணம் அவள், என் வேப்பம்பூவில் உறைந்த தேன்துளி அவள், என் கத்தி முனையில் பூத்த காகிதப்பூ அவள், பிழையாய் திரியும் என்னை திருத்த வந்த என் பெண் பிள்ளை அவள். சரி, இது வந்து படிக்கும்போதே எனக்கு ஜாலியாக இருந்தது. ஜாலியாக இருக்குன்றதை விட நான் யார் யாரை நினச்சி படிக்கிறேன் அப்படின்றது மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்குல, அதனால இது ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து டீகோட் பண்ணிடலாம். என்னென்னா, என் வெள்ளை நிற வானவில்லின் வர்ணம் அவள் அப்படின்றது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வானவில் என்ன வெள்ளை கலராக இருக்கும்? வானவில்ல வந்து 7 கலர் இருக்கும். ஆனால் என் லைஃப் வந்து ஒரு மாதிரி பிளெயினாக எம்டியாக இருக்குது. அந்த லைஃப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ண வந்த என்னோடய பொண்ணு அப்படி சொல்லிட்டு நான் எதுக்காக வந்து ஒய்ஃபை பர்டிகுலராக எழுதலை அப்படின்னா, ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஆணோட வாழ்க்கையில் வந்து பெண் பிள்ளைகளோட ரோல் தானே என்ன அப்படின்றத சொல்கிறோம். இது வந்து ஒரு கம்பேரிசன் மாதிரி ஆகிடக்கூடாது. உங்கள் ஒய்ஃப் பெஸ்ட்டாக உங்கள் டாட்டர் பெஸ்ட்டாக அப்படின்ற கம்பேரிசன் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால நான் வந்து இங்கே ஒய்ஃபை மென்ஷன் பண்ணவே இல்லை. ஒரு ஆணோட லைஃப்பில் ஒரு டாட்டர் இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு எந்த அளவு ஒரு அப்படி அதை மென்ஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான். அதனால தான் நான் இங்கே ஒய்ஃப்னு எங்கேயுமே இன்க்ளூட் பண்ணலை. ஸோ ஒய்ஃப்ஸ் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்படி எடுத்தாலும் பரவாயில்ல, கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னதான் இருந்தாலும் கிரிட்டிக்ஸ் ஆல்வேஸ் அக்செப்டட். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு நியூ இயர் அப்போ பிடிச்ச சளி, நியூ இயர் போய் பொங்கல் போய் இன்னமுமே என்னை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. என்ன ஆக போகிறேன்னு தெரில. சரி, ஃபஸ்ட் லைன் பார்த்துட்டோம். என் வெள்ளை நிற வானவில்லின் வர்ணம் அவள். ஸோ எம்டியாக இருக்க என்னோடய லைஃப்பை, அதாவது இன்னும் அந்த பிளெயினாக இருக்கக்கூடிய என்னோடய லைஃப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ண வந்த என்னோடய தேவதை அப்படின்ற மாதிரி. என் வேப்பம்பூவில் உறைந்த தேன் துளி அவள் அப்படின்றது, என்ன தான் எனக்குள்ளே நிறைய மனக்கசப்புகள் இருந்தாலும் வேப்பம்பூன்றது வந்து வேப்ப மரத்து பூ, வேப்ப இலை, அதெல்லாம் எவ்வளோ கசப்பாக இருந்தாலும் என் வேப்பம்பூவில் நான் என்ன தான் வேப்பம் பூவாகவே இருந்தாலும், அந்த பூவாக இருந்தாலுமே நான் கசப்பான பூ தான். ஆனால் எனக்குள்ளே இருந்த ஒரு சின்ன குட்டி ட்ராப் ஆஃப் சந்தோஷம், ஒரு ஸ்வீட்னஸ், அது வந்து என்னோடய பொண்ணு. என் வேப்பம்பூவில் உறைந்த தேன் துளி அவள். எந்த பூவாக இருந்தாலும் அதில் தேன் இருக்கும். இப்போ நானும் ஒரு பூவாக இருந்தேன்னா எனக்குள்ளே இருக்கக்கூடிய தேன் வந்து என்னோடய பொண்ணு அப்படி சொல்கிற மாதிரி. அப்புறம் என் கத்தி முனையில் பூத்த காகித பூ அவள் அப்படின்றது. இப்போது கத்தி தெரியும், ஷார்ப்பாக இருக்கும் அந்த கத்தி. கத்தி முனையில் பூத்த காகித பூ அவள் அப்படின்றது ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து என்னதான் ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான பர்சனாக இருந்தாலுமே அந்த என்னோடய எண்டு எங்கே, என்னோடய டே எண்டு எங்கே போய் நிற்கும்னா என் பொண்ணுக்கிட்ட. நான் ஒரு முரட்டுத்தனமான ஆளாக இருந்தாலுமே எனக்குள்ளே ஒரு சாஃப்ட் சைடு இருக்கிறத வந்து என் பொண்ணால் பார்க்க முடியும், என் பொண்ணால் தான் நான் அதை உணர்றேன் அப்படின்ற மாதிரி. பிழையாய் திரியும் என்னை திருத்த வந்த என் பெண் பிள்ளை அவள் அப்படின்றது. இப்போது சிலருக்கு ரொம்ப சிலருக்கு நான் சொல்கிறேன், என்ன தான் அவங்களுக்கு மேரேஜே ஆனாலுமே அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸுன்றது வந்து ஒரு 20-30% அச்சீவ் ஆகிருக்கலாம். ஆனால் நீங்கள் யாரை பார்த்தாலுமே பொண்ணு பாப்பா பிறந்தவங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒரு 10% 15% அதிக ரெஸ்பான்சிபிலிட்டிஸோடு இருப்பாங்க, இருந்திருந்தாங்க. பட் இப்போ வந்து எல்லாருமே ஈக்குவல் லெவல் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு பொண்ணுங்களுக்கு எல்லாமே சொல்லி சொல்லி வளர்க்குறோமோ அதே மாதிரி பசங்களுக்குமே எல்லாமே சொல்லி சொல்லி வளர்க்கணும். லைக் இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, நம்ம வந்து ஒருத்தங்களை பேடாக பார்க்கறது தப்பு, உன்னோட பார்வை முதல்ல சரி பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம பசங்களுக்கு சொல்லி சரி, இது வந்து வேறு வேறு வீடியோ. நான் எல்லா வீடியோலையுமே வந்து கண்டென்ட்டை மாற்றிடுறேன். சொல்ல வர்றது ஒரு கண்டென்ட்டு, ஆனால் பேசிகிட்டு இருக்கிறது என்னமோ இர்ரெலவெண்ட்டாக ஒரு கண்டென்ட். சரி, அதை வந்து இதுக்கப்புறத்துலேருந்து மாற்றிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சரி, இப்போ வந்து கோராக சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு மாதிரி இர்ரெஸ்பான்சிபிளாக இல்லை ஒரு மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பெருசாக எடுத்துக்காமல் இருந்தேன் நான். ஆனால் என்னையும் ரெஸ்பான்சிபிளாக மாற்றினது என்னோடய பொண்ணு. நான் வந்து இதெல்லாம் செய்யாமல் ஒரு மாதிரி ஒரு கிராக் பாட் மாதிரி சுற்றிட்டு இருந்தேன். என்னை வந்து சரி செய்ய வந்தது என் பொண்ணு தான். என் பொண்ணால் நான் இப்போ வந்து என்னோடய லைஃப்பை செரிஷ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. இந்த இடத்துல நான் வந்து ஒய்ஃப்ஸை மென்ஷன் பண்ணாததுக்கு திரும்ப திரும்ப நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல ஒரு அப்பா பொண்ணு இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை தான் நான் ஹைலைட் பண்ணி காட்டணும்னு நினச்சேன். ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுன்ட்டு இங்கே வந்துச்சுன்னா அந்த கம்பேரிசன் நம்ம எடுத்துக்க வேண்டாம். உங்கள் டாட்டர் பெருசா இல்லை உங்கள் ஒய்ஃப் பெருசா, டாட்டர் இருக்கிறதுனால எனக்கு ஒய்ஃப் இருக்கிறது சரி
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஆமாம் டாட்டர் இருக்கிறதுனால எனக்கு ஒய்ஃப் இருக்கிறதுனால என்னென்ன நான் வந்து என் வாழ்க்கையில் கிடச்சிருக்கு அப்படின்னு நான் ஒரு கம்பேரிசன் நீங்கள் எடுத்துகிட்டு வர விரும்பாததுனால நான் வெறும் அப்பா பொண்ணு இவங்க ரெண்டு பேரை மட்டுமே வச்சு இந்த ஃபுல் கவிதை வந்து எழுதி முடிச்சிட்டேன். சரி, அண்ட் இது நம்மளோட 100th video அப்படின்றதுனாலையுமே நான் இதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி சொல்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காவது இது அப்பான்னு மட்டும் இல்லை, சித்தப்பாவாகவே எடுத்துக்கோங்களேன். ஒரு பொண்ணு பாப்பாஸ் எல்லாம் ஒரு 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 பார்டர் லைன் ஏஜ் வரைக்கும், ஒரு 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 குட்டி ஏஜ் வரைக்கும் அப்படியே டெலிகேட்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இதே பசங்கன்னா அப்படியே தூக்கி போடுறது என்ன, WWF விளாட்றது என்ன, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ஏஜ் வரைக்கும் பொண்ணுங்களெல்லாம் அப்படியே பூ மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதுக்காக தான் இது, வேறு எதுக்கும் இல்லை. ஸோ உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி பொண் குழந்தைங்க இருந்து உங்கள் வீட்டு ஆண்கள் அந்த பெண் குழந்தைங்க கிட்ட எவ்வளோ அழகாக அவங்களோட அன்பை வந்து பரிமாறிக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கண்ணால் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க அப்பா சித்தப்பா, அந்த பொண்ணோட அந்த குட்டி பொண்ணோட அப்பா சித்தப்பா மாமா யாருக்காக இருந்தாலுமே அந்த பொண்ணு எவ்வளோ ஸ்பெஷலுன்றது வந்து அவங்க மனசால் ஃபீல் பண்ணட்டும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாத்தையுமே பண்ணிவிடுங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் தான் நான் இது சொல்கிறேன்னு நினைக்கிறேன் இல்லையா? இந்த லைக், ஷேர், கமெண்ட்டு. ஆமாம் ஆமாம், சரி, அது நான் சொல்லாததுனால தான் இப்போ வரைக்கும் எனக்கு லைக் ஷேர்லாம் வரலன்னு நினைக்கிறேன். சரி, நான் இப்போத்துலேருந்து சொல்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றின ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் அதையும் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ்ட் கவிதைகள் தேவைப்படுது அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்லையாவது இல்லை நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி Anbudan Gayathri இருக்கும், லிங்க் நம்மளோட பேஜில் இருக்கும், அதுக்காவது டிஎம் பண்ணி கேளுங்க, நான் எழுதி தரேன். இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.